ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்ன மாதிரி கதைன்னா, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் நடந்த உண்மையான ஒரு கதை. செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிவிடுங்க. இது ஒரு உண்மை கதை, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி, ஸ்ட்ரெயிட்டாக வாங்க, நம்ம கதைக்குள்ளேயே போயிடலாம். என்னோடய பேர் வந்து ம மதுமிதா. எனக்கு வந்து இருபத்தி ஒரு வயசாகுது. நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கம்மம்பட்டி என்ற கிராமத்தில் வந்து வசிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். எனக்கு வந்து அப்பா மட்டும்தான். அம்மா வந்து சின்ன வயசுலேயே வந்து இற இறந்துட்டார். நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா தான், நான் ஸ்கூல் போகும்போதும் சரி, காலேஜ் போகும்போதும் சரி, எங்கள் அப்பா தான் என்னை அவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு இப்போ தான் வந்து நான் பிஎஸ்சி முடிச்சுட்டு, சரி நெக்ஸ்ட்டு ஏதாவது படிக்கலாமா இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கலாமான்னு சொல்லி வீட்டில் உட்காந்துன்னு இருக்கேன். இப்போ தான் நான் சமைக்கவே கற்றுட்ருக்கேன். இவ்வளோ நாள் வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா தான் என்னை அவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிட்டாரு. நான் அப்பா கிட்டே கேட்டேன் நான், அப்பா ஏன்ப்பா நீங்கள் வந்து இன்னொரு கல்யாணமாவது பண்ணின்னு இருக்கலாமா அப்படி கேட்டதுக்கு, இல்லைம்மா நீ இருக்கல்லம்மா, நீ எனக்கு போதும்மா அப்படின்னு சொல்லியிருந்தார் சின்ன வயசில். அப்போல்லாம் எனக்கு புரியவே புரியாது, என்னடா இது அப்பா கிட்ட நம்ம கல்யாணம் பண்ணிக்க சொன்னால் நீ இருக்க நீ இருக்கன்னு சொல்லின்னு இருக்கான்னு சொல்லிட்டு, சரி விடு நம்ம பாசத்தில் இவர் சொல்கிறாரு போல இருக்குன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே கண்டுக்காமல் விட்டேன் நான். எனக்கு ஜுரம் வந்தாலும் எங்கள் அப்பா பார்த்துக்கிட்டாரு. டெய்லி ஸ்கூல் போகும்போது டிஃபன் பாக்ஸ் கட்டி விடுறது, ஏதாவது துணி துவைக்கி விடுறது எல்லாமே எங்கள் அப்பா தான் பார்ப்பாரு. என்னை அவங்க வீட்டு ராணி மாதிரி எங்கள் அப்பா பார்த்துக்கிட்டாரு. என்னை ஒரு வேலையும் வாங்கவே மாட்டார். அதுக்கப்புறம் நான் இப்போதைக்கு காலேஜ் முடிச்சிட்டேன் நான். சரி வீட்டில் வெட்டியாக தானே இருக்கோம், இப்போ நம்ம வீட்டு வேலையெல்லாம் நம்மளே கற்றுக்கலான்னு சொல்லிக்கிட்டு இப்போ வீட்டு வேலை எல்லாமே ஏ டு இசட் வந்து நான் தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சமைக்கவும் ஆரம்பிச்சிட்டேன் நான். எங்கள் அப்பாவும் என் சாப்பாடெலாம் பார்த்துட்டு நல்லா சமைக்கிறம்மா, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுமா அப்படின்லாம் எனக்கு கேட்பாரு. நான் எப்போ பார்த்தாலும் ஒன்றே ஒன்று தான் கேட்டேன் எங்கள் அப்பா கிட்டே, அப்பா ஐஸ்கிரீம் தான்ப்பா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அப்பப்போ எங்கள் அப்பா வந்து எனக்கு ஐஸ்கிரீம் கொடுப்பாரு. நானும் சாப்பிட்டு சூப்பராக இருக்குப்பான்னு சொல்லிட்டு அப்பா கிட்டே அப்ரிஷியேட் பண்ணுவேன். எங்கள் அப்பாவும் நீயும் ஐஸ்கிரீம்லாம் சூப்பராக சாப்பிட்றமான்னு சொல்லிட்டு என்னை அப்ரிஷியேட் பண்ணோன்னே அந்த சந்தோஷமே வேறு விதமாக இருக்கும். இப்படியே என் நாட்கள் வந்து ரொம்ப போயிட்டே இருக்குது. எங்கள் அப்பா வந்து பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட்டு டீச்சராக வேலை செஞ்சுன்னு இருக்கார். எங்கள் அப்பாவுக்கும் நல்லா வருமானம். அதனால நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணுனால அவ்வளோ செலவும் இருக்காது எங்களுக்கு. அப்படியே லைஃப் போயிட்டே இருக்கும்போது ஒரு நாள் சடனாக கால் வந்தது. இந்த மாதிரி உங்கள் அப்பாவுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுமா, ஒரு மாதம் வந்து பெட் ரெஸ்ட் எடுக்கணும், யாராவது இருக்காங்களான்னு கால் வந்துச்சு ஹாஸ்பிட்டல்லேருந்து. யாரும் இல்லை டாக்டர், நான் மட்டும்தான் இருக்கேன், நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து நானே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து நானே சமைச்சு போட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பா வந்து என்னை ரொம்ப பாராட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பரவாயில்லையே மதுமிதா, நீ நல்லா சமைக்க கற்றுக்கிட்ட, நல்லா ருசியாக இருக்குமா அப்படின்னு சொன்னார். அப்புறம் அப்பாவுக்கு வந்து சாப்பாடு கூட சாப்பிட முடியாது, நான் தான் ஊட்டி விடுவேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து ஆனந்த கண்ணீரே வந்துடும். என்ன என் மருமக வந்து என் பொண்ணு வந்து என் பொண்டாட்டி மாதிரி இவ்வளோ அழகாக பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சந்தோஷத்தில் அப்படியே பூரி போயிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நான் தான் சொல்லுவேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விடணுமா, குளிக்க வைக்கணுமா, எல்லாமே நான் தான் பார்ப்பேன். எங்கள் அப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். என் பொண்டாட்டி இருந்தால் கூட இவ்வளோ பார்த்துக்க மாட்டாம்மா, நீ என்ன இவ்வளோ பார்த்துக்கிறியம்மா, உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து என்கிட்ட கேட்டோன்னே எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா தோட்டம் வேலை செஞ்செல்லாம் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுப்பா, உங்களுக்கு வேறு அடிபட்டு இருக்குது, கொஞ்சம் செய்யலாமாப்பா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் நானும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து தோட்ட வேலையை செஞ்சு டயர்டாகி தூங்கிட்டோம். அதான் அடுத்த நாள் ஆனவுடனே எங்கள் அப்பா கிட்ட வந்து, அப்பா நேற்று வந்து வேலை செஞ்சு முடிச்சதுக்கு நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் தருவீங்க எப்போவுமே, ஏன்ப்பா ஐஸ்கிரீமே தரலன்னு. சரி இந்தாம்மான்னு சொல்லிட்டு திருப்பி ஐஸ்கிரீம் கொடுத்தாரு. ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன் நான். எங்கள் அப்பா வந்து டயர்டில் பெட்டில் தான் இருந்தார். பட் இந்த வேலை செய் செய்கிறதுக்கும் ஐஸ்கிரீம் கொடுக்குறதுக்கும் இதுக்கு மட்டும் வந்து முடியவே முடியாது மட்டும் சொல்ல மாட்டேன்றாரு. கேட்டதெல்லாம் எங்கள் அப்பா வந்து கொடுத்துட்டே இருக்கார். எனக்கு அவ்வளோ சந்தோஷம், என்னடா இது, எங்கள் அப்பா வந்து அடிபட்டு பெட்டில் இருக்கார், இருந்தாலும் எனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா மேலே எனக்கு இன்னும் அன்பு பாசம் வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டே இருக்குது. சரி இப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சு. எங்கள் அப்பாவுக்கு வந்து சரியாயிடுச்சு, அவரும் வேலைக்கு போயிட ஆரம்பிச்சிட்டாரு. நான் ரொம்ப தனிமையாக இருக்கிறதுனால ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது அப்புறம் அப்பா கிட்ட சொன்னேன் நான், அப்பா நம்ம வந்து கிருஷ்ணகிரிலேருந்து வேறு ஏதாவது ஊருக்கு ஷிஃப்ட் ஆகிடலாம்ப்பா, நான் ஏதாவது பிஜி ஏதாவது படிக்கலான்னு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொன்னார். சரி ஓகேம்மா, நீ சென்னையில் இருக்க ஏதாவது ஒரு காலேஜுக்கு போடுமா, நம்ம சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகிடலாம், நானும் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிடுறேம்மா அப்படின்னு சொன்னார். எங்கள் நான் வந்து அப்புறம் காலேஜுக்கு எழுதி போட்டேன். காலேஜில் வந்து சென்னையில் ஒரு காலேஜில் வந்து எனக்கு வந்து பிஜி கிடச்சிச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு, நம்ம சென்னைக்கு போகிறோம். ஏன்னா சிட்டிக்கெலாம் நான் போய் வாழ்ந்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் சிட்டிக்கு போகிறதுனால அவ்வளோ சந்தோஷம். சரி போகலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு எங்கள் அப்பா கிட்டே கேட்டேன். அப்பா வந்து என்ன சொன்னார், இருமா நான் மட்டும் இல்லைன்னா உனக்கு எல்லா வேலையும் யாரும் வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க, ஏதாவது வேலைன்னா நான் மட்டும் தான் செய்வேன், அதனால வந்து நானும் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கின்னு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு சென்னைக்கே வந்துட்டார். இப்போ நானும் எங்கள் அப்பாவும் அங்கே ஒரு சின்ன ஒரு வாடகை வீட்டில் காலேஜ் பக்கத்துலேயே வாங்கி தங்கி இருந்தோம். அங்கே காலேஜ் போகும்போது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சான். அவளோட ஃப்ரெண்டு அவளோட பேர் வந்து ரஞ்சினி. அவளும் செம்ம அழகாக இருப்பாள், சின்ன பொண்ணு. எனக்கு அவளை பார்த்தாலே பொறாமையாக இருக்கும், என்னடா இது இவ்வளோ அழகாக இருக்குது இந்த சின்ன வயசுலேயே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நானும் அவளும் செம்ம க்ளோஸ் ஆகிட்டோம். ஆனால் அவங்க வீட்டில் வந்து கூட்டு குடும்பம், அதனால அவங்க வீட்டில் வந்து படிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குமா, ரொம்ப ஃபீல் பண்ணி என்கிட்ட சொல்லுவாள். அதுக்கு நான் என்ன சொன்னேன், எங்கள் வீட்டுக்கு வேணால் வந்துடுறீ, எங்கள் வீட்டில் நானும் எங்கள் அப்பா மட்டும்தான், அதனால் வந்து நீ வந்தேன்னா ஜாலியாக நம்ம சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் எப்போவுமே வந்து நானும் ரஞ்சினியும் வந்து எங்கள் அப்பா ஈவினிங் தான் வருவார். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நானும் ரஞ்சினியும் ஜாலியாக உட்காந்து படிச்சுட்டு அரட்டை அடிச்சுட்டு ஜாலியாக போயிட்டு இருப்போம். ஈவினிங் எங்கள் அப்பா வந்தோடனே அவள் ஓடிடுவாள். அதுக்கப்புறம் ஒரு நாள் சொன்னேன் நான், இருடி ஒரு நாள் எங்கள் அப்பாவை நீ பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி நான் கம்பல் பண்ணேன். நான் கம்பல் பண்ணோன்னே அவருக்கும் வேறு வழியே இல்லாமல் நின்ட்டான். அன்றைக்கி அன்றைக்கி எங்கள் அப்பா வந்தோன்னே பார்த்தா, பார்த்துட்டு என்னடி உங்கள் அப்பா ஹேண்ட்ஸமாக இருக்கார், உங்கள் அப்பாலாம் உனக்கு கிடச்சது லக்கி ஃபெல்லோடி, இந்த காலத்துலலாம் பொண்டாட்டி இல்லைன்னா அடுத்த ந செகண்டே வந்து இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்து நிற்க வச்சுருவாங்க, இதுதான் உன் அம்மான்னு. ஆனால் உங்கள் அப்பா உன்னை இவ்வளோ அழகாக பார்த்துக்கிறாருடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவை புகழ்ந்து தள்ளலாம். எனக்கு அப்படியே வானத்தில் மிதக்கிற மாதிரி இருந்துச்சு எங்கள் அப்பாவை நினச்சி. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்தோடனே நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன். அப்பா இதுதான்ப்பா ரஞ்சினி என் ஃப்ரெண்டுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா சொல்லியிருக்கம்மா இவன் நிறையா, பட் இப்போ தான் பார்க்குறம்மா, வாம்மா உட்காருமான்னு சொன்னோடனே அங்கேருந்து நான் கிச்சனுக்கு போயிட்டேன். நான் டீ வாங்கி போட்டு வரலான்னு. ரஞ்சினியும் எங்கள் அப்பாவும் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. சிரித்து பேசுகிறது என்ன, மேலே கை போடுறது என்ன, எனக்கே ஷாக் ஆகிடுச்சி. என்னடா கொஞ்ச நேரம் தான் நான் டீ போடுறது, ஒரு பத்து நிமிஷம் தான் கிச்சன் போனேன், அதுக்குள்ளே ரெண்டு பேர் இவ்வளோ இதாகிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்ன சொன்னாங்கன்னா, சரி சரிம்மா நீ வீட்டில் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிவிடு, இன்னைக்கு ஒரு நாள் நீ இங்கேயே நைட்டு ஸ்டே பண்ணுறேன்னு, இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் வேணால் முடிச்சுட்டு நாளைக்கு வரேம்மா அப்படின்னு சொல்லிவிடுமா, நைட் வென் நைட்டில் வந்து இன்னைக்கு படிக்க ஆரம்பிங்கம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவே எங்களை ஊக்குவிச்சார். எனக்கு முதல்லயே டவுட்டு, என்னடா இது ரஞ்சினி வந்த ஃபஸ்ட்டு டைமு நைட்டில் ஸ்டே பண்ணுங்கிறாரு, ஏதோ சம்திங் ராங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுலேயே நினச்சிட்டு சரி நானும் ரஞ்சினியும் போயிட்டு ஒரு ரூமில் படுத்துக்கிட்டோம். எங்கள் அப்பா மட்டும் ஹாலில் படுத்துக்கிட்டாரு. ஒரு பன்னெண்டு மணி ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி இருக்கும். சரி நம்ம தண்ணி குடிக்க போகலான்னு சொல்லிட்டு வெளில வந்து பார்த்தா ரஞ்சினியும் அப்பாவும் தோட்ட வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. அடப்பாவீங்களா, என்னடா இது அப்பா இவ்வளோ நாளாக என் கூட தான் விளையாடிட்டு இருந்தார், இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரே நாள்லேயே அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டு அவன் கூட விளையாட ஆரம்பிச்சிட்டாரே நான் நினச்சிட்டு சரி நான் பார்த்து கண்டுக்காமல் அப்படியே போயிட்டு கிச்சனுக்கு போயிட்டு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்து திருப்பி ரூமில் வந்து படுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து ரஞ்சினிக்கிட்டே கேட்டேன், எங்கடி ரஜினி நீ பார்க்கவே இல்லை உனக்கு நைட்டு எங்கடி போயிட்டேன்னு. அந்த பொண்ணு சொல்கிறதுக்கே பயந்து, இல்லை இல்லடி உன் பக்கத்தில் தான்டி உக்காந்துருந்தேன் நான் அப்படி இப்படின்னு மழுப்புனா. நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியுமே, நம்ம தான் கண்ணால் பார்த்துட்டோமே, சரி சரிடி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவளே சொல்ல ஆரம்பிச்சிட்டான், நான் டெய்லி உங்கள் வீட்டிலே ஸ்டே பண்ணலாமாடி அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஓகே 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 நீ எதுக்கு வந்து ஸ்டே பண்ணுறேன்னு எனக்கே தெரியும்னு சொல்லிட்டு மனசுலேயே நினச்சிட்டு சரி வந்து ஸ்டே பண்ணிக்கொடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். எங்களோட பயணம் வந்து தொடருமா இல்லை முற்றுப்புள்ளி வருமான்னு சொல்லிட்டு அடுத்த பாகத்தில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.